ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த பெருமாளை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது 11ஆம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 14ஆம் தேதி அன்று சுகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 15ஆம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 16ஆம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 29ஆம் தேதி அன்று சுகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் திறமையுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பயணங்கள் சில நேரிடும். மன திருப்தியோடு செயலாற்றுவீங்க. புத்தி சாதுர்த்தியம் மூலமாக காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்பு கூடும், பாராட்டுகளும் நிறைய கிடைக்கும். மேலும் உடல் சோர்வு உண்டாகும். எனினும் கூட உற்சாகத்தோடு நீங்கள் இருப்பீங்க.
அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைய போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பார்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தோடு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் சூழ்நிலை வருங்க. மேலும் குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவார்கள். பெண்கள் மன திருப்தியோடு காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவார்கள். மேலும் பயணங்கள் செல்ல நேரிடும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவார்கள். உங்கள் செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும். கட்சியில் உங்களை பற்றி சலசலப்புகள் நீங்கும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதில் இடம் பிடிப்பார்கள். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம் உயர வழி பிறக்கும். விமர்சனங்களை தாண்டி முன்னேற்றம் அடைவீங்க. வேலைப்பளு காரணமாக வெளியில் தங்க நேரிடக்கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவார்கள். பொறுப்புகளும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாக கொடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. வாகனங்கள் மூலமாக லாபம் கிடைக்குங்க. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனம் ரொம்ப தேவைங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவற்றை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைய போகுது. உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியோடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பண வரத்து அதிகரிக்கும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்பார்த்த செலவுகள் அப்படிங்கிறது உண்டாகும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை புதன்கிழமை அன்று அர்ச்சனை செய்து வணங்கி வர திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் சுபிட்சம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 4, 5, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 24, 25, 26 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் குரு 5, 7, 9ஆம் இடங்களை பார்வையிடுவதால் உங்கள் நீண்ட நாள் கனவு நனவாகும். அரசு வழியில் முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த இடம் மாற்றங்கள் கிடைக்கும். வாடகை வீட்டில் குடியிருந்தவங்க சொந்த வீடாக, அதாவது சொந்த வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை உண்டாகக்கூடும்.
குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களின் ஏக்கம் தீரும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் அமையுங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் உங்கள் திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. செப்டம்பர் 12 முதல் புதிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும், வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணமும் உங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கடிகள் இல்லாமல் செய்வார். அதாவது நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு இல்லாமல் போகும். சமுதாயத்தில் செல்வாக்கு உயரக்கூடும். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் உதவியும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. தடைப்பட்ட வேலைகள் நடந்தே தீரும். வருமானம் அதிகரிக்கும். மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். கையில் எடுத்த வேலையை முடித்த பிறகுதான் மறுவேலையை தொடங்குவீங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். உங்களை பார்த்து ஏளனம் செய்தவங்க கூட தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமையிடம் செல்வாக்கு உயரும். தொண்டர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கக்கூடும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலை வரக்கூடும். பிறரை நம்பி இருந்த நிலை இனி உங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கும் இந்த காலகட்டத்தில் உயரப்போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பணப்புழக்கம் அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலை உருவாக்கக்கூடும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் நீண்ட கால கனவுகளை நனவாக்குவார். திருமண வயது வந்ததும் வரன் அமையவில்லையே அப்படின்னு மனம் வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தகுதியான வரன் கிடைக்கும். திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முன்னோர்கள் சொத்து கைக்கு வரும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் செப்டம்பர் 12 முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. வங்கியில் கேட்டிருந்த பண உதவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு வசிக்கும் இடத்தை விட்டுவிட்டு வசதியான வீட்டில் குடியேறும் நிலை கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.